வணக்கங்களே. சென்னையில் காலையில் ஒரு 6:30 மணி அளவில் கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தாயும் மகளும் அண்ணா அரங்கத்திற்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி வழி கேட்டு நின்று இருந்தாங்க. அப்போ நடைப்பயிற்சி மேற்கொண்ட ஒரு நபர்கிட்ட போய் வழி கேட்டிருக்காங்க. அவர் ஏம்மா எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காரு. அதுக்கு இந்த தாய் வந்து சொல்லியிருக்காங்க, 8:30 மணிக்கு துவங்க இருக்கக்கூடிய பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிப்புக்கான கவுன்சிலிங்கில் கலந்து கொள்வதற்காக தான் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நாங்கள் திருச்சி அருகே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்திலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த நடைப்பயிற்சி மேற்கொண்ட நபர் வந்து அதிர்ச்சி ஆயிட்டார். காரணம் என்னன்னா, இந்த விவசாய கூலியான படிக்காத அந்த தாய்க்கும் அந்த சிறுமிக்கும் இந்த படிப்புக்கான கலந்தாய்வு, அதாவது பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிப்புக்கான கலந்தாய்வு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய காலேஜில் தான் நடக்குது அப்படின்னு தெரியாமல் யாரோ தவறான சொன்ன தகவலின் அடிப்படையில் அவங்க சென்னைக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தான் அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். அப்போ அந்த நடைபயிற்சி மேற்கொண்ட நபர் வந்து அந்த தாய்கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா நீங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த கலந்தாய்வு வந்து இங்கே நடக்கலை, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா காலேஜில் வந்து நடக்கலை, இது வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் நடக்குது. உங்களுக்கு யாரோ வந்து தவறான அட்ரஸ் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு போகணும், இன்றைக்கி உங்களால் எப்படி போக முடியும், நீங்கள் சென்னையில் இருக்கீங்களே, நீங்கள் கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே அந்த தாய் வந்து கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் டூ தேர்வு போது என்னுடைய மகளுக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவள் வந்து அவதிப்பட்ட நிலையிலையும் என்னுடைய மகள் கஷ்டப்பட்டு படித்து 1017 மதிப்பெண் எடுத்திருக்கா. இந்த படிப்பு தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுமா, இந்த படிப்பு தான் நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் வந்து சரியாக்குமா, இந்த படிப்பு மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா அப்படின்னு என் பொண்ணு நம்பிக்கையோடு இருந்தாலே, கஷ்டப்பட்டு படித்தாலே இப்போ என்னுடைய படிப்பு, என்னுடைய மக கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாகி போச்சே அப்படின்னு சொல்லி அந்த ரோட்டோரமாகவே அந்த தாய் வந்து உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து அங்கே நடைபயிற்சி மேற்கொண்ட நிறைய பேர் வந்து இந்த பெண்மணியை வந்து கவனிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஏன் என்னாச்சு, ஏன் இந்த பெண் வந்து இப்படி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி விவரத்தை வந்து கேட்டிருக்காரு. அப்போது அந்த நடைபயிற்சி முன்னாடியே இந்த தாய்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்ன நபர் வந்து ஏன் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட நபர்கிட்ட வந்து இந்த விவரத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி அவங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த கவுன்சிலிங் வந்து கோயம்புத்தூர் நடக்கு, இவங்க தெரியாமல் வந்து இங்கே வந்துட்டாங்க. இவங்களுடைய பெண் வந்து 1017 மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இப்படி தன்னுடைய மகள் கஷ்டப்பட்டு படித்தாலும் இன்றைக்கி கவுன்சிலிங்கில் கலந்து முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் அந்த தாய் வந்து அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த நபர் வந்து அந்த இன்னொரு நபர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த நபர் வந்து தன்னுடன் வாக்கிங் வந்த தன்னுடைய நண்பர்களையும் அழைக்கிறாரு. அழைச்சிட்டு இந்த மாதிரி இந்த பெண்மணியையும் இந்த சிறுமியையும் கோயம்புத்தூருக்கு அனுப்பக்கூடிய எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கிறேன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் மூலமாக இந்த பெண்ணை எப்படியாவது வந்து அந்த கலந்தாய்வில் கலந்துக்கணும், அந்த ரிஜிஸ்டர்கிட்ட போய் இந்த நிலைமையை எடுத்து சொல்லி கொஞ்சம் டைம் கேளுங்க, கொஞ்சம் காலதாமதம் கேளுங்க, இந்த பெண்மணியும் இந்த தாயும் எப்படியாவது நம்ம வந்து விமானம் மூலமாக நம்ம அனுப்பி வச்சிடலாம், அதுக்கு என்ன செலவு ஆகுதோ அது எல்லாத்தையுமே வந்து நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து 6 மணிக்கே வந்திருக்க அந்த தாய்க்கும் மகளுக்கும் உடனே வந்து சாப்பிட்றதுக்கு டிஃபன், டீ, காஃபி எல்லாத்தையுமே வந்து அந்த நபர் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, உடனே வந்து அந்த பெண்மணிக்கும் அந்த சிறுமியும் வந்து கோயம்புத்தூர் செல்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டார். விமான பயண டிக்கெட்டுக்கு செலவு எல்லாத்தையுமே வந்து அவர் கொடுத்துட்டாரு.
காலையில் ஒரு 8:15 மணி அளவில் விமான நிலையத்துக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளையுமே அவர் செஞ்சிட்டார். தாயும் மகளும் காலையில் 10:05 மணிக்கு புறப்படக்கூடிய கோயம்புத்தூர் விமான நிலையத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் 10:30 மணிக்கு 10:05க்கு கிளம்பின இந்த விமானம் சரியாக 11:40 மணி அளவில் அந்த விமானம் வந்து கோயம்புத்தூரில் போய் வந்து தரங்கிறங்குச்சு. இவங்க போனதுமே அங்கே இருக்கக்கூடிய அங்கிருந்து இந்த இருவரையுமே வந்து கலந்தாய்வு நடக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து செல்வதற்காக சென்னையில் இருந்தவர்கள் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக அவர்களை தயார் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த இருவரையுமே வந்து உடனே அங்கே இருந்தவர்கள் வந்து அழைச்சிக்கிட்டு சரியாக மதியம் 12:15 மணிகளுக்கெல்லாம் கவுன்சிலிங் நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த தாயும் மகளையும் அங்குள்ள ரிஜிஸ்டர்கிட்ட போயிட்டு இந்த கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்கான முறையான ஏற்பாடுகளையும் அவங்களே முன்னின்று செஞ்சும் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு அந்த கவுன்சிலிங்கில் கலந்து கொண்ட அந்த பெண்ணுக்கு கோயம்புத்தூரிலே அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேயே பயோடெக்னாலஜி படிப்புக்கான இடமும் அன்று மதியமே 2 மணி அளவில் வந்து கலந்தாய்வில் வந்து கிடைச்சிருக்கு. இந்த சம்பவமானது மனிதர்களால் அல்ல, மனிதத்தாலேயே இயங்குகிறது உலகம் என்பதை நிரூபிச்சிருக்கு. இன்னும் மிச்சம் இருக்கிறது மனிதம் என்பதை ஒவ்வொருத்தரையும் உணர வச்சிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.